வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரேஷன் அட்டை வைத்திருப்போருக்கு இன்று பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஒரு சூப்பரான நியூஸை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம். அந்த திட்டத்தின் கீழ் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுக்க ரேஷன் அட்டை வைத்திருப்போருக்கு ஒரு மிக முக்கியமான நல்ல செய்தியை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவிச்சுக்கிறாங்க. ரேஷன் அட்டை மூலம் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் தொடர்பான ஒரு முக்கிய அறிவிப்பை நிதியமைச்சர் இன்று பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி 80 கோடி மக்களுக்கு இலவச உணவு தானியம் வழங்கும் PM Garib அன்ன யோஜனா திட்டம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. PMGKAY ஆனது ration card வைத்திருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 5 கிலோ உணவு தானிய விநியோக முறையானது ஏற்கனவே வழங்கப்பட்ட 5 கிலோ மானிய உணவு தானியங்களும் தொடர்ந்து வழங்கப்படும். அதன்படி அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்த திட்டமானது நீட்டிக்கப்படும் என்று பட்ஜெட் கூட்டத்தொடரில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு இனி அடுத்த 5 ஆண்டுகளுக்கு PMGKAY திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டு வரும் உணவு தானியங்கள் வழங்கப்படும் என்றும் இந்த கூட்டத்தொடரில் வெளியிட்டிருக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.